நம்பிராஜன்றவர் கேட்டிருக்காரு, ஐயா நத்தம் புறம்போக்கு இடத்தில் வீடு கட்ட என்னெல்லாம் வேண்டும்? நத்தம் புறம்போக்கு என்பது வீடு கட்டக்கூடிய அரசு நிலம். அதில் வந்து முதல்ல நத்தம் புறம்போக்குனாலே அரசு நிலம். அதில் நீங்கள் வந்து எப்படி வீடு கட்டுவீங்க? அதில் உரிய நீங்கள் பயன்பாட்டில் வச்சுருந்து அதை நிரூபித்து தாசில்தார்கிட்ட வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்து பட்டா வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வீடு கட்டணும். நீங்கள் நத்தம் புறம்போக்குனே சொல்லிட்டீங்க. நத்தம் புறம்போக்கில் வந்து வீடு கட்டணும்னா உரிய வந்து பட்டா வாங்கணும். நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த நத்தம் புறம்போக்கை வந்து பயன்பாட்டில் வச்சுருக்கீங்களோ அந்த சான்றுகளை எடுத்துக்கொண்டு போய் உரிய வட்டாட்சியர்கிட்ட செலுத்தி அந்த வட்டாட்சியர்கிட்ட இருந்து உங்கள் பெயருக்கு பட்டா மாறுதல் வாங்கி பட்டா உத்தரவு வாங்கி அதற்கப்புறம் தான் வீடு கட்டணும். அதனால் அது அரசு நிலம்தான். நீங்கள் எத்தனை வருஷம் பண்ணாலும் அது புறம்போக்கு அரசு நிலம்தான். உங்கள் இதுக்கு வந்து நீங்கள் வந்து தாசில்தார் அணுகி பட்டா வாங்குறதுக்கான மனு செஞ்சு பட்டா வாங்கிக்கணும்.